ஐயோ, ராட்சச நண்டு வேற கிட்ட வருது. ஏய் பண்டு, எங்கடா இருக்க? வந்து காப்பாத்துடா என்ன, ராட்சச நண்டு என்ன தூக்கிட்டு போகுது.
எனக்கு உணவு கிடைச்சிருச்சு, நான் உன்னை சாப்பிட போறேன்.
பண்டு, ஏய் தியா, க்ளோரி, எல்லாருக்கும் கேக்குதா நான் கத்துறது? வாங்க என்ன காப்பாத்துங்க.
கடல் கன்னி, சிண்டு நல்லா மாட்டிக்கிட்டான். இப்போ நம்ம என்ன பண்றது?
இதோ வந்துட்டேன், நான் போய் காப்பாத்துறேன் சிண்டுவை. டேய் சிண்டு, அங்கே நின்னுட்டு என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? சீக்கிரமா வந்து ஏறுடா, அந்த நண்டு ஏந்துக்கிறதுக்குள்ள சீக்கிரமா வந்து ஏறு வா. டேய் பண்டு, அந்த மாய வலையில சிக்கிருந்தாலும் எனக்கு எதுவுமே புரியல. சரி சரி சீக்கிரம் ஓட்டு, போயிடலாம் வா. டேய் பண்டு, இந்த பக்கம் எங்கடா போற? பீச் தான்டா இருக்கு. டேய் பயப்படாத, நான் திருப்பிட்டு வந்துருவேன்டா. இந்த சாக்லேட்லாம் பார்க்கும்போது எனக்கே சாப்பிடணும் போல இருக்குடா சிண்டு. டேய் கம்முன்னு இருடா, அந்த நண்டு வேற வருது, சீக்கிரமா போடா. டேய் சிண்டு இருடா, டெலிபோர்ட் ஓப்பன் ஆனா தானே உள்ள போக முடியும். டெலிபோர்ட் வேற ஓப்பன் ஆ ஓப்பன் ஆயிடுச்சு. அப்பாடா, எப்படியோ ஒரு வழியா வந்து சேர்ந்தோம். டேய் இது என்னடா இது? ஏதோ ஒரு பெட்டி மாதிரி இருக்கு, இது என்னதுன்னே புரியலையே. சரி, கடல் கன்னி வரேன்னு சொன்னாங்களே. டேய் சிண்டு, கடல் கன்னி இங்க தானே இருக்குன்னு சொன்னாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியலையே, தேடி பார்க்கலாமா? ஏய் இதோடா கடல் கன்னி வந்துட்டாங்க. ஆ எல்லாருமே வந்துட்டீங்களா? கடல் கன்னி, நாங்க அந்த நண்டு கிட்ட இருந்து தப்பிச்சு வந்துட்டோம்.
ஆ பார்த்த பண்டு சிண்டு, நீங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப புத்திசாலித்தனமாக தப்பிச்சு வந்ததை நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். பண்டு, நீ அழகாக சிண்டுவை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துட்ட.
ஆமா ஆமா, பண்டு மட்டும் இல்லைன்னா என்னால தப்பிச்சு வந்தே இருக்க முடியாது. தேங்க்ஸ்ரா பண்டு. சரி, அடுத்தது உங்க பொண்ணை எப்படி காப்பாத்தணுன்றத சொல்றீங்களா கடல் தேவதை?
இங்கே இருக்குல்ல ஒரு பெட்டி, அதுதான் என்னோட பொண்ணோட பெட்டி. அவள் தொலைச்ச பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இதில் சேர்த்திங்கன்னா அவள் எனக்கு திரும்ப கிடச்சிருவா. நாமெல்லாம் இப்போ இங்கே இருக்கோம்ல, இந்த இடத்துல தான் அந்த நண்டு என் பொண்ணோட பொருள் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிருக்கு. அதை தான் நம்ம இப்போ தேடி கண்டுபிடிக்கணும்.
சரி கடல் தேவதை, இங்க எல்லா பொருளையும் நாங்க தேடி கண்டுபிடிச்சி உங்க பொண்ணு தாராவை நாங்க காப்பாத்தி கொடுக்குறோம். டேய் பண்டு, இந்த காரை எடுத்து அப்படி விட்டுடுறா, அப்பதான் நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஆ சரிடா சிண்டு, இதை விட்டுடுறேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் நம்ம ஆளுக்கு ஒரு பக்கமா போய் தேடுவோம். அப்போதான் நம்மளால சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும். கடல் தேவதை, அது என்னென்ன பொருள், எத்தனை பொருள்ன்றதை சொன்னீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
பசங்களா, நீங்கள் நினைக்கிற மாதிரி அது சாதாரண பொருள் கிடையாது. அது கரெக்டான பொருள் எடுத்துகிட்டு வந்து இதில் போட்டால் தான் அது செல்லும், இல்லைன்னா செல்லாது. மொத்தம் அதில் இருக்கிறது நாலு பொருள்.
ஹே சரி வாங்கப்பா, நம்ம எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் போய் சீக்கிரமா தேடலாம், அப்பதான் சீக்கிரமா கண்டுபிடிக்க முடியும்.
ஆமாம் பசங்களா, பண்டு சொல்கிற மாதிரி எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் போய் தேடுங்க. அப்போ தான் உங்களால் சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியும்.
என்ன இது, ஒரு இலையா இருக்கே, ஏன் இப்படி இருக்கு? இதை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள நம்ம ஒரு வழி ஆயிடுவோம் போலயே.
டேய் ஆமாடா பண்டு, ஒரே செடியா இருக்கு. இது உள்ள நம்ம எப்படிடா போய் கண்டுபிடிக்கிறது? என்னது இது? இந்த சாண்ட் ஒரே பர்பிள் கலர்ல இருக்கு, பார்க்க அழகா இருக்கே சாண்டு. அது உள்ள என்னமோ இருக்க மாதிரி இருக்கு. இது என்ன ஏதோ மேஜிக் ஸ்டிக் மாதிரி இருக்கு. ஏய் மேஜிக் ஸ்டிக் தான். கடல் தேவதை, நான் கண்டுபிடிச்சிட்டேன். மேஜிக் ஸ்டிக் நான் கண்டுபிடிச்சிட்டேன். தாராவோட மேஜிக் ஸ்டிக் என்கிட்ட இருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஹே சூப்பர் பண்டு, பரவாயில்ல கண்டுபிடிச்சிட்டே. ஆனால் ஒன்று, அது என்னோட பொண்ணு தாராவோட மந்திரக்கோலான்னு சொல்லிட்டு அந்த பெட்டியில் வச்சாதான் தெரியும். அந்த பெட்டியில் வெய் பண்டு. வச்ச உடனே அது கரெக்டுன்னு வந்ததுன்னா மட்டும்தான் அது என் பொண்ணு தாராவோட மந்திரக்கோல், இல்லைன்னா அது செல்லாது.
ஏய் பண்டு, சீக்கிரமா எடுத்துட்டு வந்து வை, அப்பதான் அது தெரியும்.
ஆ அதோ வைக்கிற வைக்கிற வச்சுட்டு. ஹாய், என்னது இது? எது சூப்பரா அழகா வருது. ஹேய், இது நம்ம தாராவோட மந்திரக்கோள் தான். ஹேய் சூப்பர், கண்டுபிடிச்சாச்சு.
ஹே சூப்பர் பண்டு, கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்க.
டேய் பண்டு, எப்படிடா தேடி கண்டுபிடிச்ச? நாங்களும் ரொம்ப நேரமா தேடிட்டு இருக்கோம், காணவே காணோம். டேய் எப்படிடா எங்களுக்கும் சொல்லுடா, நாங்களும் கண்டுபிடிக்கிறோம். ஹே அதுவா சிண்டு, இதோ இங்க இருக்குல்ல சாண்டு, கலர் சாண்டு, அதுல நான் தேடி பார்த்தேன்னா அந்த ஸ்டிக் இருந்துச்சுடா. ஹே அப்படியாடா, இரு இரு நானும் தேடி பார்க்கறேன் அந்த கலர் சாண்டுல.
ஹே சிண்டு, நம்மளுக்கு பின்னாடி பாரு இருக்கு பாரு சாண்ட், அங்க தேடி பார்க்கலாமா?
ஆ ஆ சரி க்ளோரி, தேடி பார்க்கலாம்.
ஹே சிண்டு, எனக்கு கண்டிப்பா இங்க ஏதோ ஒன்னு இருக்கும்னு தோணுது.
ஏ ஆமா க்ளோரி, இரு தேடிட்டு தானே இருக்கேன். ஏ ஆமா ஏதோ ஒண்ணு இருக்கு. ஏ என்னது இது? ஏய் இது இப்ப ஸ்டார் ஃபிஷ் தானே?
ஹே அழகா இருக்கு இந்த ஸ்டார் ஃபிஷ் பிங்க் கலர்ல.
ஹே கண்டுபிடிச்சிட்டேன் பண்டு, நானும் கண்டுபிடிச்சிட்டேன்டா. இங்க பாருடா, நானும் க்ளோரியும் சேர்ந்து ஸ்டார் ஃபிஷ் கண்டுபிடிச்சிருக்கோம். கடல் கண்ணி இங்க பாருங்க, தாராவோட ஸ்டார் ஃபிஷ்.
ஹே சிண்டு சூப்பர், எடுத்துட்டு போய் அந்த பாக்ஸில் போடு. அது தாராவோட பொருளான்னு பார்க்கலாம்.
ஆ கடல் கண்ணி, எடுத்துட்டு போய் போடுறேன். அது செல்லுமா செல்லாதான்றது தெரியல, பயமா இருக்கு. ஹாய் வந்துருச்சு, செல்லுமா செல்லாதான் தெரியலையே. ஹே ஜெயிச்சிட்டோம் க்ளோரி, நம்ம ஜெயிச்சிட்டோம் க்ளோரி, கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆ சூப்பர் சிண்டு.
ஹே சிண்டு பண்டு, இங்க பாருங்க, நானும் கண்டுபிடிச்சிட்டேன். கிரீடம் கண்டுபிடிச்சிருக்கேன். நம்ம தாராவோட கிரீடம் கண்டுபிடிச்சிருக்கேன். இங்க பாருங்க கடல் கண்ணி, உங்க பொண்ணோட கிரீடத்தை நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
ஹே சூப்பர் நிலா, நீ இவ்வளோ சீக்கிரமா அழகாக கண்டுபிடிச்சிருக்கியே. எடுத்துட்டு போய் அந்த பெட்டியில போடு பார்க்கலாம்.
ஆ இதோ போடுறேன் கடல் கண்ணி.
ஹே, நானும் கரெக்டா கண்டுபிடிச்சிருக்கேன்ப்பா. வாவ், ஹாப்பியா இருக்கு இதை பார்க்கும் போதே.
ம், அடுத்தது இன்னும் ஒரே ஒரு பொருள் தான் இருக்குது. அதை யார் கண்டுபிடிக்கிறது?
சிம்ரன், சிம்ரன் சீக்கிரமா கண்டுபிடி சிம்ரன். ஆ அப்படிதான். ஏய், ஏதோ ஒன்று இருக்கு பாரு. ஹே ஆமா, ஏதோ ஒன்று இருக்கு, நான் கண்டுபிடிச்சிட்டேன். கடல் தேவதை, நானும் கண்டுபிடிச்சிட்டேன். கடல் தேவதை, நானும் தியாவும் சேர்ந்து இந்த பலூன் ஃபிஷ்ஷை கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஹை சூப்பர் சிம்ரன் அந்தியா. சரி போடுங்க.
ஹே கரெக்ட் தியா, நம்மளும் ஜெயிச்சிட்டோம் தியா.
ஹே அவ்வளோதான் பசங்களா, நம்ம நாலு பொருளையும் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ என் பொண்ணு தாரா கிடச்சிருவா.
ஹே நீ தாரா வந்தாச்சு.
நீர் தாரா, நீ எனக்கு கிடைப்பேன்னு நான் நினச்சே பார்க்கல. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இந்த பசங்க தான்.
ஆமா அம்மா, நான் கூட உங்களை பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டம்மா.
ஆமாம் நீர் தாரா, இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் இது இந்த பசங்க பின்னாடி நிற்கிறாங்கல்ல, இவங்க தான். இவங்க இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தே இருக்க முடியாது.
அம்மா, யாரும்மா அந்த பசங்க?
பசங்களா இங்கே வாங்க. இந்த பசங்க தான் உன்னை ராட்சச நண்டுக்கிட்ட இருந்து காப்பாத்துனாங்க.
ரொம்ப thanks friends, நீங்களாம் இல்லைன்னா அந்த ராட்சச நண்டு என்னை சாப்பிட்ருக்கோம்.
நீர்த்தாரா, இனிமே இவங்கெல்லாம் உன்னோட ஃப்ரெண்ட்ஸ். நாம் இனிமே இவங்க கூட தான் இருக்க போகிறோம். நம்ம கடலுக்கு போனோன்னா ராட்சச நண்டு நம்மளை சாப்பிட்டு நம்மளால நம்ம மக்களுக்கு தான் ஆபத்து வரும். அதனால நாம் இனிமே இவங்க கூட தான் இருக்க போகிறோம்.
ஹே அப்படியா கடல் தேவதை, நீங்க சொல்றதுல உண்மையா? நீங்க ரெண்டு பேரும் எங்க கூட தான் இருக்க போறீங்களா? ஹை ஜாலி. நீர்த்தாரா, இனிமே நீயும் எங்களோட ஃப்ரெண்டு தான். நாங்கள் நிறைய டாய்ஸ்லாம் வச்சிருக்கோம், உனக்கு தரோம் சரியா? நம்ம எல்லாம் ஒன்றா ஜாலியாக விளையாடலாம். ஆ சரி சரி, நானும் உங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் தரேன். Hi jolly.
Hi friends, நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.